கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் எல்த் பேசிக்ஸ் ஆரம்ப காலம் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு மையத்தின் துவக்க விழா நடைபெற்றது கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் எல்த் பேசிக்ஸ் ஆரம்ப கால மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு மையத்தின் துவக்க விழாவில் ஷங்கரா கண் மருத்துவமனை நிர்வாக அரங்காவலர் பத்மஸ்ரீ டாக்டர் ரமணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் மேலும் மையத்தின் செயல்பாடுகள் குறித்து செய்தியாளர்களிடம் கூறியதாவது குழந்தைகள் அந்தந்த வயதில் செய்ய வேண்டிய பணிகளை அந்தந்த காலகட்டங்களில் செய்ய ஆரம்பிக்க வேண்டும் உதாரணமாக பிறந்த குழந்தை ஆறு மாதங்களிலும் ஓரிரு வார்த்தைகளை உச்சரிக்க பழக வேண்டும் பதினோரு மாதங்களில் குறுநடை போட வேண்டும் ஒரு வயதில் நமது உச்சரிப்புகள் நம்மை பார்த்து சிரிப்பது பேச முயல்வது என அடுத்தடுத்த செயல்களை செய்ய வேண்டும் அவ்வாறு செய்யாமல் மாற்று செய்கைகளை செய்யும் குழந்தைகளை ஆட்டிசம் குறைபாடுகள் உள்ள குழந்தை என கூறுவார்கள் இவ்வாறான குழந்தைகளின் வாழ்க்கையை தீர்மானிக்கும் பருவம் குழந்தை பருவம் இந்த பருவத்திலிருந்து இந்த குழந்தைகளுக்கு கூடுதல் கவனம் செலுத்தினால் வாழ்க்கையில் இவர்களும் நம்மை போன்ற சக மனிதர்களாக மாற முடியும் இவ்வாறான ஸ்பெஷல் குழந்தைகளை கவனிக்கும் அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்யும் நோக்கில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையுடன் இணைந்து இம்மையம் துவங்கப்பட்டுள்ளது இம்மையத்தில் குழந்தைகளுக்கு கல்வி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் பல்வேறு பயிற்சிகளை வழங்க சிறந்த பயிற்சியாளர்கள் உள்ளதாக தெரிவித்தார் இதில் துவக்க விழா நிகழ்ச்சியில் எஸ் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் இணை நிர்வாக அரங்காவலர் சுந்தர் ஏஸ் என்ஆர் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் முதன்மை நடவடிக்கை அதிகாரி சுவாதி ரோஹித் கோவை மாவட்ட ஸ்கூல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் கௌதமன் மற்றும் மருத்துவர்கள் குழந்தைகள் நல மருத்துவர்கள் உளவியலாளர்கள் பேச்சு சிகிச்சையாளர்கள் தொழிற்சார் சிகிச்சையாளர்கள் உள்ளிட்ட நிபுணர் குழுவினர் கலந்து கொண்டனர் உங்கள் பகுதியில் உடனுக்கு உடன் முக்கிய செய்திகள் உங்கள் விரல் நுழையில் காண எங்கள் தவசி நியூஸ் டொண்ட்டி ஃபோர் சேனலை காண தவறாதீர்கள் உங்கள் கோவை செய்தியாளர் சீனிவாசனுடன் உங்கள் தவசி ரமேஷ் here for a grand opening of our child development center might look like a small center but it's a large step for this city uh, i'd like to thank our chief guest padmashri dr ramani mr gautaman um, i think you know this entire program is only because of dr ramani a year ago he invited me shankara had opened a center for babies and children who had developmental issues அண்ட் ஐ ஸ்கிரீனிங் ஃபர் தம் தட் வாஸ் தஸ்ட் டைம் ஐ ஆக்சுவலி தாட் மேபி வீ ஷுட் லுக் இன் டு திஸ் மேட்டர் அண்ட் வாட் இஸ் கோயம்பு டூயிங் ஃபார் இட் சிட்டிசன்ஸ் வாட் ஆர் வி டூயிங் ஃபார் ஆர் சில்ட்ரன் வாட் ஆர் வி டூயிங் ஃபார் ஆர் சில்ட்ரன் வித் ஸ்பெஷல் எபிலிட்டிஸ் ஆர் மைல்டு இன்டலெக்சுவல் டிஸ்அபிலிட்டிஸ் ஸோ அப்போ பார்க்க போகும்போது எங்கள் பீடியாட்ரிஷியன்ஸ் டெவலப்மெண்டல் பீடியாட்ரிஷியன்ஸ் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா கோயம்புத்தூரில் ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு சென்டர் இல்லைங்க ஃபார் ஐ எஸ் ஷங்கரா ஹெஸ் டன் சம்திங் பட் நம்மளும் ஏதாவது வி ஷுட் ஹாவ் அன் இன்க்ளூசிவ் சென்டர் அதுதான் ஃபர்ஸ்ட் சீடு எனக்கு ஸோ ஐ வெண்ட் அண்ட் சா வாட் இஸ் ஆக்சுவலி தேர் இன் கோயம்புத்தூர் டுடே போய் பார்த்தா ஜென்யூன்லி எல்லாருமே பிட்ஸ் அண்ட் பீசஸாக பண்ணுறாங்க ரைட் ஒரு ஹோலிஸ்டிக்காக ஒரு வாட் இஸ் அல்டிமேட்லி ஃபார் அ பேரண்ட் ஒரு மதர் ஒரு ஃபாதர் ஒரு அங்கிள் ஒரு ஆண்ட் ஆல் ஆஃப் யுவர்ல பேரண்ட்ஸ் ரைட் ஒட் யூ வாண்ட் ஃபார் யுவர் சைல்டு யூ வாண்ட் யுவர் சைல்டு டு ரீச் தேர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் பொட்டென்ஷியல் டஸ் நாட் மேட்டர் வெதர் தேர் பான்ண்ட் வித் Disabilities, whether they're 100% you know, uh, born with super abilities, right? What do you want them? You want them to be happy life and be included in society. So that is why, uh, why is the center set up in a school? Basically, uh, if you take a child who has special abilities, in they go to a center or a school and then they turn them down because what happens? They don't pass the basic tests, right? So what happens the the child? Lifelong, they are set back. They are not allowed to be in a regular school. Our main goal is that every child in Coimbatore, irrespective of their abilities, disabilities or abilities, should be able to be in a school with other children, grow and be contributing members to our society in Coimbatore. And I think uh, this is our first step in that, to start an inclusive centre, multidisciplinary centre, with occupational therapy, speech therapy, and ABA therapy, so that we're able to get our children and give them 100% opportunity to live their most normal lives. Uh, thank you for making it here today, and thank you for uh, this opportunity to take this message out. Uh, Dr. Ramani would uh, request you to say a few words, uh, kind words. Uh, இதை நீங்க தான் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்த்தணும் ஏன்னா நிறைய குழந்தைங்க நமக்கே தெரியாது பிறக்கும் பொழுதே சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கு அந்த குழந்தைங்களுக்கு அதை வந்து நம்ம மைல் ஸ்டோன் டிலே சொல்லுவோம் ஒரு குழந்தை வந்து இந்த ஏஜ்ல இந்த இது செய்யணும் இந்த ஏஜ்ல பேசணும் இந்த ஏஜ்ல எல்லாரையும் பார்க்கணும் இந்த ஏஜ்ல நடக்கணும் எல்லாம் இருக்கிறது டிலே ஆகுறதுக்கு தெர்ஆர் சர்டன் அனாமிலிஸ் சில ப்ராப்ளம் இருக்கு முதல்ல இருந்தது இப்போ நம்ம முதல்ல இப்போ ரொம்ப அதை அவேராக இருந்து இதை செக் பண்ணி ஆட்டிசம் ஆட்டிசம் எல்லா இடத்துலையும் கேட்டு போய் நிறையா இருக்கு நிறைய பார்க்குறோம் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு வாழ்வையை அமைச்சு கொடுக்கணுனாக்க இந்த மாதிரியான ஒரு செட்டப் இஸ் வெரி இம்பார்ட்டன் பிகாஸ் ஒரு குழந்தைக்கு பண்ணும்பொழுது அடுத்த ஒரு எயிட்டி நைன்டி இயர்ஸ் ப்ரொடக்டிவ் லைஃப் கொடுக்க முடியாது லாங் ப்ரொடக்டிவ் லைஃப் அது முழுமையாக கொடுக்குறோம் நம்ம கவனம் படிச்சிருக்கோம் ஸ்கூலில் ஹெல்தி மைண்ட் அட் ஹெல்தி பாடி போத்போட் ஒரு ஒரு மனிதன் ஃபுல்லாக முழுமையாக வளர்ச்சி பண்ணணும்னாக்க ஒரு பக்கம் ஒரு ஹெல்த்தி மைண்ட் நாலேஜ் இருக்கணும் எஜுகேஷன் இருக்கணும் இன்னொரு பக்கம் ஹெல்தி பாடி இது ரெண்டும் சேர்ந்தா தான் திரும்பிய சொல்கிறீங்க இங்கே இந்த மைல்ஸ்டோன் வெளியாகிற குழந்தைங்களுக்கு கன்வென்ஷனல் ப்ராப்ளம் இருக்கிற குழந்தைங்களுக்காக இந்த ஒரு செட்டப் அது கோயம்புத்தூர் இல்லை அண்ட் ஐ கன்கிராச்சுலேட் அண்ட் என் இதை எடுத்து பண்ணுறதுக்கு இட்ஸ் ஒண்டர்ஃபுல் இனிஷியேட்டிவ் ஓகே இந்த இனிஷியேட்டிவில் இங்கே என்னென்ன பண்ணணும்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸ் அதுக்கெல்லாம் ஒன்று இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணிட்டாங்க இன்னொன்று பேரண்ட்ஸோட இன்வால்மெண்ட் வேணும் இது நிறைய பேருக்கு தெரியணும் தட் இஸ் வேட் இன்னைக்கு நீங்கள் பத்திரிகை துறையில் இந்த மாதிரி நல்லா நடக்கிற காரியங்களை இது ஒரு இண்டிவிஜுவல் பப்ளிசிட்டிக்காக விளம்பரத்துக்காக இல்லை இது நிறைய பேர் போய் சேரணும்னா நீங்கள் இதை நிறைய குழந்தைங்களுக்கு இது பண்ணணும் படித்த குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர்கள் டக்குனு குறிச்சுக்காங்க வந்துடுவாங்க நிறைய நீங்க ஈவன் கொஞ்சம் எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன்ஸ்ல கூட நிறைய குழந்தைங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு அதை முதலேயே கண்டுபிடிக்கணும் இவங்க சொன்ன மாதிரி காம்ப்ரஹென்சிவா அந்த குழந்தைகளுக்கு உண்டான அந்த மூணு துறையிலையும் அதுக்கு ட்ரைனிங் நம்ம கொடுக்குறோம் கொடுத்து கொடுத்து அப்படியே ஸ்கூல்ல தட் இஸ் இன்க்ளூசிவ்னஸ் இந்த குழந்தைங்களை பிரித்து வைக்கக்கூடாது இந்த குழந்தைங்களும் நார்மல் சிலரும் சேர்ந்து வரும்பொழுது தான் காம்ப்ளிமண்ட் நிறைய ஸ்டடீஸ் இருக்குது இவங்கள சேர்த்தும் பொழுது அவங்க மேலே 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 வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஸோ இது எல்லா குழந்தைங்களுக்கும் ரெஸ்பெக்டிவ் அவங்க எங்கே இருக்காங்க என்னங்கிறது இல்லாமல் அவங்க என்ன சோஷியோ எக்கனாமிக்ஸ் ஸ்டேட்டஸ் இருக்காங்க தெரியாமல் அந்த குழந்தைங்களுக்கு நம்ம பக்காவாக செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க இது எல்லாருக்கும் எடுத்து எடுத்து சொல்லி செலவிட்டு அவங்களுடைய இதை நம்ம செய்யும் பொழுது வி ஆர் சீன் என்னோட ஓன் கசின் அந்த அம்மா டாக்கிங் அபவுட் ஒரு ட்வெண்ட்டி இயர்ஸ் பேக் ஆர்டிசம் வெரி ஸ்ட்ராங் ஆர்டிசம் அப்போல்லாம் ஆர்டிசம்னா என்னன்னு தெரியாது என்ன பண்ணுன்னா தெரியாது பட் இவங்க இந்த பொண்ணு என்ன பண்ணினா கம்ப்ளீட் ஆ சைல்ட கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் இதில் என்னெல்லாம் பண்ணுமோ அத்தனை மதர் அந்த ஒரு முதல் பத்து பதினஞ்சு வருஷம் வேற எதுவுமே பண்ணல ஷி வாஸ் கான்சன்ட்ரேட்டிங் பண்ணிட்டு இன்னைக்கு அந்த பையன் இன்ஜினியரிங் பண்ணி ஒரு மல்டிநேஷனல் பேங்க்லூர்ல ஈஸியா வெரி ஹை இமேஜின் எப்படி இருந்தது ஒரு குழந்தை ப்ரொவைடட் அது எஜுகேஷன் இல்லாம இருக்கலாம் இல்லை ரிசோர்ஸஸ் இல்லாமல் இருக்கலாம் வித் எப்படி பண்ணணும்னு தெரியாம இருக்கலாம் அதுதான் இந்த மாதிரி ஸோ நிறைய அது வந்து நாம் அந்த பெற்றோர்களுடைய நிலையிலிருந்து பார்க்கும்போது தான் இதனுடைய இம்பேக்ட் நம்மெல்லாம் கடவுள் நமக்கெல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க வி ஆர் ஆல் வெரி ஹாப்பி சில்ட்ரன் ஆல் நைஸ் வெரி ஹாப்பி பட்